JackieTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒளிபரப்பான ப்ரோமோ மற்றும் சில அப்டேட்ஸோட ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ தான் இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஹை பட்டன் பண்ணி அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற அத்தனை பேருக்கு எங்களுடைய நன்றி அன்பு. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது திங்கட்கிழமை மூணு ப்ரோமோ. அதில் மொதல் ப்ரோமோ என்னென்னா, நம்ம Diwakar வந்து சண்டை போடுறார். நீங்கள் நல்லா பா பார்த்தீங்கன்னா தெரியும் யார் மேலே இந்த பிக் பாஸ் டீம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, யாருடைய கதைகளை மட்டுமே நம்மளுக்கு முன்னிலைப்படுத்துகிறாங்கன்றதுல மிக முக்கியமான விஷயம் Diwakar அண்டு Parvathy தான். காரணம் என்னென்னா, அவங்க தான் வந்து அதிகமான கண்டென்ட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க, அதிகமாக புறம் பேசுகிறாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்வைக்கு எடுத்துகிட்டு வராங்க. அதனால தான் வந்து Diwakar உம் Parvathy யும் அடிக்கடி வந்து ப்ரொமோவில் எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்காங்க. உண்மை, ரைட். இப்போ வந்து ஒரு அட்வைஸை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பண்ணிட்டு போனார். காலையில் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, சாப்பாடுல ஏதோ பிரச்சனை வருது. அது வந்து முழுசாக வந்து நமக்கு தெரியாட்டாலும் Sabari க்கும் Diwakar உக்கும் ஒரு பெருத்த சண்டை நடக்குது. ஏற்கனவே வந்து Diwakar வந்து கேமரா கிட்ட வந்து பாருங்கள், சட்டையெல்லாம் தூக்கி இவ்வளோ தூரம் வச்சுக்கிட்டு காமிப்பார், பாருங்கள் எல்லாமே குறைஞ்சிருச்சு, சோறு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப சொஃபஸ்டிகேட்டெல்லாம் இருந்துட்டு வந்தேன், இந்த வீட்டில் என்னை வந்து போட்டு காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். தண்ணிக்குலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, யாரோ வந்து இதெல்லாம் ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு வந்தாங்களே அப்படின்னும் போது இவர் வந்து Diwakar வந்து வெளியில் வந்து ஏதோ ஸ்கிரிப்ட், இது வந்து ஷோவே வந்து ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு வந்திருக்கார் போல இருக்கு. அது ஸ்கிரிப்டா இல்லையான்றது நிறுவனத்துக்காக அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது பொல பொலன்ட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததுன்றதை கொஞ்சம் உணர்ச்சி பெருக்கு எடுத்து அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சாப்பாடில் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா அளவு சாப்பாடு தேவையான சாப்ப தேவையான அளவுக்கு அங்கே கிடைக்காது. நேற்று நைட்டே வந்து அவர் அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நைட்டு நடந்த சண்டை என்னென்னா, பாரு வந்து ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறாங்க, அதுக்கு ரேஷன் மாதிரி தான் அதை கொடுக்கணும் அப்படின்னும் போது நான் இவ்வளோ தான் எடுத்துட்டேன்னும் போது அது, அதாவது ஒருத்தவங்க ஒரு கப்பு அமௌண்ட்டு அளவுன்னா அது எல்லாருக்குமானது அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் கம்மியாக எடுத்துக்கிட்டீங்களா அதிகமாக எடுத்துக்கிட்டீங்களான்றது வந்து தெரியாது, நீங்களே எடுத்துக்காதீங்க, எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோன்றதுக்கு ஒரு பெரிய சண்டையே போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து Diwakar கூட வச்சு பேசிட்டு இருந்தாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா சமீப காலமாக அதாவது வீடு ஓரளவுக்கு வந்து Diwakar உக்கு புரியப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து Parvathy வந்து அவங்களுடைய கருத்துக்கு நம்மளை வந்து ஏற்றி விட்றாங்க அப்படின்ற ஒரு மனநிலை அவருக்கு வருதுன்னு நினைக்கிறேன். சில நேரங்கள் வந்து அவர் பேசுகிறது வந்து ஒரு மாதிரி காது கொடுத்தே கேட்காத மாதிரி அவர் இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா Diwakar தான் வந்து முதல்ல இருக்கார் உண்மையிலே. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரியான ஆட்களை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி வைக்கும்போது சமூகத்தில் இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் கைத்தட்டி தாங்க இங்கே இதில் உள்ளார இட்டு வந்து விட்டீங்க அப்படின்னு காமிக்கிறதாக இட்டு வந்து பார்த்தா கடைசியில் வந்து இது வந்து விபரீதமாகுது. அந்த எடுத்துகிட்டு வந்து இட்டுன்னு வந்த ஆட்கள் அவங்க வந்து அதை விட இன்னும் ஃபேமஸ் ஆகிடுவாங்க போல இருக்குது. நானாக ஒன்றே ஒன்று தான், Diwakar மாதிரியான ஆட்களை வந்து நீங்கள் புறக்கணிச்சிருந்தாலே அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டார். ஆனால் அவரை சீண்டி சீண்டி அவரை வந்து நெட்டித்தள்ளி அவரை அவருக்கு வந்து ஒரு பாவமாக்கி அவருக்கு வந்து எவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான மனம் படைத்தவர் அப்படின்ற மாதிரி ரைட்டப் எழுதுகிற அளவுக்கு வந்து அவரை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இது எப்பயுமே நடக்கும். பட் ஆனால் இது எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஒரு தப்பான ஒரு ஆள் வந்து Diwakar என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. காரணம் என்னென்னா அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். வெகுளித்தனத்தின் மூலமாகவும் பைத்தியமாக இருக்கிற மாதிரியும் ஊரை ஏமாற்றிக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணுறாரு. முக்கியமாக அவர் வந்து அரோரா கிட்ட ட்ரீட் பண்ணுற விஷயங்கள்லாம் பாருங்களேன், அது வந்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அவர் அரோராவுக்கு அரோரா வந்து எல்லார்கிட்டையுமே ரொம்ப இயல்பாக இருக்காங்க. நான் வந்து அரோரா வந்து நான் தப்பே சொல்ல மாட்டேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து எல்லார்கிட்டையுமே இயல்பாக இருக்காங்க. அது வந்து ஒரு ஆண் ஆண் பெண்ன்ற பேதமே அவங்க கிட்ட கிடையாதுங்க, அவ்வளோதான். அதுதான் அந்த ஒரு வரியில் சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்து ஆண்களை எப்படி ட்ரீட் பண்ணணும், ஆண்கள் எப்படி சுற்றி வருவாங்கன்றது அவங்க நல்லாவே தெரியும். ஒன்றும் இல்லை, ஒரு எல்லாமே அவங்க கண்டென்ட் லெவலுக்கு தான் பார்க்குறாங்க. வந்து நிற்கிறியா நில்லு, உனக்கு என்கிட்ட பேசணுமா பேசு, என்னை வந்து கைப்பிடிச்சி டான்ஸ் ஆடணுமா சொல்லு வரேன் அப்படின்ற மாதிரி. பட் Diwakar வந்து நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அரோரா வியன்னா கூட சுற்றிட்டு இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மேட்டரில் தான் அவர் வந்து ஏதோ சிக்குவார்னு எனக்கு என்னவோ பற்றி சொல்லுது, பார்ப்போம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ரொம்ப கேஷுவலாக செஞ்சாலும் நோட் பண்ணப்படும். உதாரணத்துக்கு வந்து அந்த பொண்ணை வந்து கை பிடிச்சி இப்படி இழுக்கிறது, உட்கார வைக்கிறது. இன்றைக்கி கூட வந்து கிஸ் வந்து எல்லாரும் கேட்பாங்க, கண்ணாடி வழியாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ இவரும் வந்து கேட்குறாரு, கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் அவர் சுற்றி வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரோரா வியன்னா அந்த மாதிரி ஆட்கள் கூட அவர் சுற்றி வர்றாரு. இப்போ பேசிக்காக வந்து பாரு கூட அவர் வந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவருடைய ஆசை வந்து அரோரா மாதிரியான ஆட்கள் கூட தான் ட்ராவல் பண்ணணுன்றது தான் அவருடைய ஆசை. அது எல்லாருக்குமே இருக்கிற ஆசை தான், அவருக்கு இருக்கிற இருக்கிறதுல வந்து தப்பு கிடையாது. ஆனால் அதை அவர் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாருன்றதாங்க மேட்ரு. சில நேரத்தில் மனசு வந்து அப்படியே நம்ப ஆரம்பித்து என்ன சொல்கிறது, மைண்ட் வாய்ஸ் நினச்சி சப்ப சத்தமாக பேசிடுவீங்களேடா அப்படின்ற மாதிரி சில நேரத்தில் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சில நேரத்தில் வந்து நீங்கள் உங்களை அறியாமலே சத்தமாக பேசிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் சிக்குவாரான்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நடந்த காலையில் சாப்பாடு விஷயத்தில் வந்து லொட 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 லொடன்ட்டு அதாவது சொன்ன கருத்தை திரும்ப திரும்ப சொன்னதுனால Sabari வந்து அவரை திட்டாமல் இவரை திட்டுவார்னு நினைக்கிறேன். I think யார் அவர், பிரவீன் நினைக்கிறேன். அவரை வந்து பயங்கரம். ஏன்னா அந்த மாதிரி திட்டும்போது அவரும் வந்து ஆஃப் ஆவார். ஏன்னா நம்மளுக்கு முழு கதை நம்மளுக்கு தெரியாது, யாரை திட்டுறாரு போகிறான்றதெல்லாம் வந்து முப்பது செகண்டில் தெரியாது. பட் ஆனால் Diwakar ஐ நேரடியாக திட்டல. ஆனால் Diwakar என்ன சொல்கிறாருன்னா, சாப்பாடு விஷயத்துல தான் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து யாருன்னா பாரு வந்து ஏற்றி விட்டது. ரெண்டாவது இவருக்கு பசி, இவருக்கு சாப்பாடு வந்து நினச்ச சாப்பாடு இவருக்கு கிடைக்கல.
ரேஷனில் தான் கிடைக்குது, கிடைச்சதான் சாப்பிடணும் போகிற அந்த சண்டை எல்லாம் சேர்த்து வந்து அவர் கத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லும்போது ஒரு விஷயத்தை நீர்த்து போக வைக்கிறத Diwakar பெரும்பங்கு வகிக்கிறார். இந்த மாதிரி ஆட்கள் வந்து ரொம்ப சரின்னு நீங்கள் வாதாடினீங்கன்னா உங்களுக்கு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இவர் சமுதாயத்தில் இவரும் மாதிரியான ஒரு ஆட்களும் அங்கம்ன்றது தான் வந்து பிக் பாஸ் சொல்லுதுன்னு நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஆனால் அவரை நீங்கள் முற்றிலுமே வந்து நி நிராகரித்தா மட்டும்தான் இதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஆனால் நீ நீ நிராகரிக்க மாட்டீங்க. ஏன்னா ஒருத்தவனுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்காம இருக்கும், ஒருத்தவனுக்கு பிடிக்கும். அதான் சொல்கிறேனே, ஒன்றுமே தெரியாது Diwakar உக்கு இன்றைக்கி வந்து Diwakar எவ்வளோ பாவம் தெரியுமான்னு ரைட்டப் ஒன்றரை பக்கம் எழுதுகிற அளவுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. சரி பார்ப்போம், அது அதை அதை பற்றி நம்மளுக்கு விஷயம் இல்லை. அவர் என்ன செயல்பாடுகள் பண்ணுறாருன்றதை பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் நடக்குது. சுபிக்ஷா வந்து ஆக்டிங் பண்ணணும் அப்படின்னு ஏதோ கிளாஸ்லாம் போகிறாங்கன்னு விக்கல் விக்ரமும் Sabari எல்லாரும் இருக்கும்போது கிச்சனில் ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அட்வைஸ் வந்து ரொம்ப நீட்டான அட்வைஸ். மா உள்ளார்ந்து வரும்பொழுது தான் நடிப்பு வரும், நீ கிளாஸ்லாம் போனாலும் உனக்குள்ளே ஒரு திறமை இருக்கணும், உனக்குள்ளே ஒரு ம மண்டகுள்ள மணி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல், அது அது உனக்கு புரியும் அப்படின்போது Sabari சொல்கிறாரு, அதாவதுமா நாடகன்றது ஒரு நடிப்பு, சீரியல்னு ஒன்றுது, சீரியல்ன்றது ஒரு டிஃப்ரெண்ட்டு, சினிமான்றது ஒரு டிஃப்ரெண்ட்டு, ஏன்னா நடிப்பு தான் எல்லாமே, ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மீட்டர் இருக்குது அப்படின்னு Sabari சொல்கிறார். உடனே இவர் வாட்டர்மெலன் அப்படிலாம் இல்லைங்க, நடிப்புலாம் வந்து கிளாஸ்லாம் போய் கற்றுக்கணும் அவசியம் இல்லை, அதுவாக வந்து எனக்கு வந்து நேச்சுரலாகவே வந்தது அப்படியே அப்படின்னு தற்கொலை மாதிரி, அதாவது லூசு மாதிரி திரும்ப திரும்ப அது பேசிகிட்டு இருக்குது, நீர்த்து போக வைக்கிறதுல. அதாவது ஒரு உண்மையான ஒரு அட்வைஸை ஒரு கேரக்டர் வந்து எப்படி வந்து நீர்த்து போக வைக்கிது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான அட்வைஸ் வந்து விக்ரம் விக்கல் விக்ரம் வந்து கொடுக்குறாரு. ஆனால் அதை நீர்த்து போக வைக்கிற விதமாக வந்து லொட லொட லொடன்னு வந்து இவர் நேச்சுரல் ஸ்டாராக இவர். ஏன் ஸோ ஆனால் என்னென்னா இந்த மாதிரி பண்ணி யோசிச்சு பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறாரு. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக த டூடா இந்த படம் வருதா, அதில் பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எனக்கு ஏதோ ஒரு டிக்கெட் இருக்குது, அது யாராவது வாங்கிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பார். அப்புறா நம்மளை மாதிரி டிக்கெட்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்குன்னு சொன்ன ஆள் வந்து இன்றைக்கி வந்து பாரேன் எவ்வளோ தூரம் போயிட்டாருன்ற மாதிரி ஒன்று போட்டுருந்தாங்க. அப்போ அது வளர்ச்சியா இது வளர்ச்சியா, இதுதான் மேட்ரு. நீங்கள் எப்படி வேணாலும் வளரலாம், எப்படி வேணாலும் ஃபேமஸ் ஆகலாம், யா எப்படி ஃபேமஸ் ஆகிறீங்கன்றதை பொறுத்து தான். அதை தான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல வர விஷயம். அடுத்தது ரெண்டாவது ப்ரொமோ. இந்த ரெண்டாவது ப்ரொமோ ரொம்ப முக்கியமான ப்ரொமோ. Kani வந்து பேசிட்டாங்க. இந்த புது வசந்தத்துலலாம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அது வரலையும் வந்து அந்த வீட்டில் வந்து அஞ்சு பசங்க, அதில் வந்து ஒரு பொண்ணு வந்திருக்கும், நாலு பசங்க ஒன்றுன்னு நினைக்கிறேன், பொண்ணு வந்திருப்பாங்க, சி இவங்க சித்தாரா. அப்போ வந்து அவங்க எதுவும் பேசவே மாட்டாங்க. பட்டு நாலு பசங்க வந்து அந்த பொண்ணை வந்து அரவணைச்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவங்க எங்கேயோ நாலு பசங்க போயிட்டு வரும்போது பேசவே பேசாத கௌரின்னு நினைக்கிறேன் அவங்க பேர் சித்தாரா. அவங்க திடீர்னு காய்கறிக்காரங்கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட்டுருப்பாங்க.
போயிட்டு இருக்கும்போதே பாரா கௌரி என்ன மாதிரி கத்துது பாரா அப்படின்னா, என்னது கௌரி பேசுச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா தான் கனியை நான் பார்த்தேன் அந்த சீனில். ஏன்னா அவங்க வந்து பாரு வந்து பொழக்கிறாங்க. பாரு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டைனிங் டேபிள் ஏறி உட்காந்துக்கிட்டு சில வம்பு பண்ணும்பொழுது அவங்க சொல்கிறது அதுதான். அதாவது நேரடியாக அறிவாக இருக்கிறவங்க சொன்னால் புரிஞ்சிடும், செவுத்துக்கிட்ட சொல்கிறது சொன்னால் கூட புரியாதவங்ககிட்ட நம்ம எப்படி சொல்ல முடியுன்ற மாதிரி முதல் முறையாக Kani வந்து முதல் முறையாக பேசுகிறாங்க. அதே மாதிரி மூணாவது ப்ரோமோவில் வந்து துஷாரை பற்றி வந்து இல்லாததும் பொல்லாததுமா இவங்க சொல்கிறாங்க. அதாவது நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாருக்கு வந்து தன்னை வந்து ஒரு சுப்பீரியராக நினச்சிக்கிறாங்க அவங்க. இவங்க யாருன்னா கூட சொல்லலாம், இவங்க எவ்வளோ எவ்வளோ கன்னிங்காக பேசலாம், கிம்மு வந்து என்ன அடிச்சிட்டாங்க போயிட்டாங்கன்னு பண்ணலாம், இவங்க இன்னும் வந்து அப்படியே வந்து பிடுங்கிட்டு போன மாதிரி இவங்க அப்படியே விட்டா மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு எதிராளி ரொம்ப கன்னிங்காக இருக்காங்கன்னு, நீங்கள் கன்னிங்காக இல்லையா? அது மாதிரி தான் எதிராளி எல்லாருமே இருப்பாங்க. ஒரு கண்ணத்தை காட்டுனா ஒரு கண்ணத்தில் அரைஞ்சா மறு கண்ணத்தை காமிக்கிற மாதிரியான ஆளுங்க எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே அவங்கவுங்க சுயநலமாக அவங்கவுங்க விஷ விஷயத்தை பண்ணி தானே ஆவாங்க. ஸோ அதுதான் வந்து செகண்ட் ப்ரோமோவில் வந்து கனியும் பவித்ராவும் ஐ மீன் பாருவும் வந்து ஒரு சண்டை. தேர்டில் வந்து பாரு அவங்க வந்து Diwakar உட்காந்துக்கிட்டு துஷாரை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, கேப்டன்சி பற்றியும் அந்த கன்னிங்கான முடிவுகளை. ஏன்னா அவங்க வெசல் வாஷிங்கில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் அதில் வந்து காண்டாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கனியும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கன்னிங் அப்படின்றது Diwakar கிட்ட சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. பட் Diwakar நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து க Parvathy சொல்கிறது வந்து பெருசாக அவர் வந்து மண்டையில் ஏற்றுக்கல, ஒரு மாதிரி ஏதோ அவங்க கூட சுற்றிட்டு இருக்கேன் ஏதோ சொல்கிறல சொல்லு அப்படின்ற மாதிரியான விஷயமா பண்ணிட்டு இருக்காரு. பட் அன்அஃபிஷியல் ஓட்டு அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Diwakar முதல் இடத்துல இருக்கிறாரு. கடைசி ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடும், நான் சொல்லிட்டு வரேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Sabari, அதன் பிறகு வந்து குமுதின் குமுருதீன் கமுருதீன், அதுக்கடுத்தது ரம்யா, அடுத்தது Parvathy, அரோரா, அப்சரா, எஃப்ஜே, லாஸ்ட்டாக கெமி. கெமி வந்து இந்த வீட்டுக்கு ஆக்சுவலி தேவை, அவங்க அவங்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக வேணும். ஏன்னா அவங்க வந்து அவங்க மேலே விமர்சனம்னா வந்து வயிற்ற பார்த்தியான்றது அது வந்து தேவையில்லாத விமர்சனம். ஒருத்தவங்களை வந்து அட்டென்ஷன் சீக்கி தன்னை பார்க்கணுன்றதுக்காக அப்படி பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம், அதில் மாற்றுக்கிறது. ஆனால் கெமி வந்து ஒரு நம்ம யார் இவங்க அப்சரா, கலையரசன் இவங்களுக்கெல்லாம் விட எனக்கு தெரிஞ்சு வந்து கெமி வந்து பெஸ்ட்டு கண்டஸ்டன்ட். அவங்க அங்கே இருக்கணும். அவங்க மாதிரி போல்டாக பேசுகிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. சில விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது இருக்குது. எல்லா இடத்துலையும் பேசுகிறது வந்து விஷயம் இல்லை, எங்கே பேசாமல் இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கெமி வந்து நிறைய இடத்துல சரியாக பண்ணுறாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ் வீட்டில். ஸோ இதுதான் வந்து பதிமூணாம் இதுதான் திங்கட்கிழமை பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டே எயிட்டில் நடந்த அப்டேட்டு அண்டு ப்ரொமோ ரிவ்யூ இந்த எபிசோடில் வந்து பார்த்தோம். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மெயின் எபிசோடை வந்து நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம எல்லா விஷயங்களையும் பேசலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்கும்போதே ஹைப் பட்டனை பண்ணுங்கள். ஸோ வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.